நெல்லை மாவட்டம் வெள்ளாங்குழி அரசு பள்ளியில் ஆசிரியர்களின் முன்னெடுப்புகளால் மாணவர்கள் தேர்ச்சி மற்றும் மாணவர் சேர்க்கை கணிசமாக உயர்ந்துள்ளது.
நெல்லை மாவட்டம் வெள்ளாங்குழியில் இயங்கி வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில் ஆசிரியர்கள் கூட்டாக சில முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளனர். தொடர்ந்து பள்ளி வளாகத்தை தூய்மையாக பராமரித்தல், தேவையான கழிவறை வசதிகளை ஏற்படுத்துதல், ஸ்மார்ட் கிளாஸ் வசதி என அப்பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளிகளுக்கே சவால் விடும் அளவிற்கு பள்ளியின் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. அதேபோல் ஆசிரியர்கள் தங்களின் சொந்த முயற்சியில் உணவு வழங்கி விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்பு நடத்துவது, மாணவ மாணவிகளின் சந்தேகங்களை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக தீர்த்து வைப்பது, நீண்ட நாட்கள் விடுமுறை எடுத்து திரும்பாத மாணவர்களை தேடி வீட்டிற்கே சென்று விசாரிப்பது என பல முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளனர். ஆசிரியர்களின் தொடர் முயற்சியால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெள்ளாங்குழி அரசு பள்ளி நூறு சதவீத தேர்ச்சியை சாதித்து காட்டியுள்ளது.
நம்ம வந்து ஸ்டடி கிளாஸ் அதுவும் ஸ்டடி கிளாஸும் வைப்பாங்க. அதுக்குள்ள வந்து நம்ம எந்த மாதிரி டவுட் கேட்டாலும் எத்தனை வாட்டி கேட்டாலும் சொல்லி தருவாங்க. அதுக்கப்புறம் டுவெல்த்தில் வந்து டுவெல்த்து முடிச்சக்கப்புறம் அவங்களுக்கும் வந்து எல்லாமே என்னென்ன கேரியர் கைடன்ஸு, நான் முதல்வன் பற்றி எல்லாமே சொல்லுவாங்க.
பள்ளியின் கட்டமைப்பு, ஆசிரியர்களின் தொடர் கண்காணிப்பு, கற்பித்தல், தேர்ச்சி சதவிகிதம் உள்ளிட்டவையால் மாணவர் சேர்க்கை இருபத்தைந்து சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக தலைமை ஆசிரியர் தளவாய் தெரிவித்துள்ளார்.
இந்த வருடம் மட்டும் எங்கள் பள்ளியில் நூற்றி எட்டு மாணவர்கள் அதிகமாக சேர்ந்திருக்கிறார்கள். எங்கள் பள்ளியை சுற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலிருந்து ஆட்டோவிலும் பேருந்திலும் மாணவ மாணவிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தனியார் பள்ளியிலிருந்தும் எய்டட் ஸ்கூல்லேருந்து எங்கள் ஸ்கூலில் நிறைய பேர் வராங்க. இதற்கு அடிப்படை வந்து ரிசல்ட் அடிப்படையான ஒரு காரணம். எங்கள் பள்ளியிலிருந்து ஒழுக்கம் அதிகமாக இருக்கிறது. எங்கள் பள்ளி எந்த பிரச்சனையும் எதுவுமே கிடையாது. இது பெரிய டீம் ஒர்க்கு நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம்.
தனியார் பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இருந்து அதிகளவு மாணவர்கள் வெள்ளாங்குழி அரசு பள்ளியை நோக்கி வருவதாகவும் தலைமை ஆசிரியர் பெருமையோடு கூறுகிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.